ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, உன் மனதோடு எப்போதும் நான் பேசுகிறேன், கவனமாக கேள். உனக்கு நல்லதையே நான் சொல்கின்றேன். என்னை சரணடி, நிம்மதியாக இரு. உன் காயங்களுக்கு நானே மருந்து. உன்னை பாடாய்படுத்தும் கட்டுகளை நான் அவிழ்க்கின்றேன். நீ திக்கு தெரியாத காட்டில் மாட்டிக்கொண்டாலும் அங்கு நான் உன்னோடு நிச்சயமாக இருக்கின்றேன். இருட்டில் இருட்டாக உன்னோடு நான் இருக்கின்றேன். உன்னுள்ளே உனக்காக நான் இருக்கின்றேன். உனது உள்ளத்தில் எப்போது குழப்பம் வந்தாலும் நான் உள் இருக்கிறேன் என்பதை நினைப்பாய். உன் குழப்பமெல்லாம் தீரும் காலம் வந்துவிட்டது. உன்னுடைய ஆதங்கத்தை விடு. ஆக்கப்பூர்வமாக யோசி, நேர்மறையாய் சிந்திப்பாய். உன்னால் மாற்றத்தை கொண்டு வர முடியும். நீ என் நாமத்தை ஜெபித்து கொண்டு உன் கடமைகளை எனக்காக செய்து வா. என் தரிசனம் உனக்கு கட்டாயம் கிடைக்கும். யாரேனும் என்னிடம் ஒரே ஒரு முறை மனப்பூர்வமாக சரணடைந்து, அப்பா, இன்றிலிருந்து நான் உங்களுடையவன், நீயே எல்லாவற்றையும் பார்த்து கொள் என்று கூறி என்னிடம் அடைக்கலம் வேண்டினால் நான் அந்த நபருக்கு உடனடியாக அடைக்கலம் வழங்குவேன். அந்த தருணத்திலிருந்து அவர் எப்போதும் பாதுகாப்பாகவே இருப்பார். இது என் பக்தர்களுக்கு நான் தரும் வாக்குறுதி. உலகின் ஆர்ப்பாட்டங்கள் உன்னை பாதிக்க வேண்டாம். இங்கே நடப்பவை உனக்கு புரியவில்லை என்று கலங்காதே. நீ என்னை நினைத்து உன் கடமைகளை செய்து கொண்டு இரு. எதிர்காலம் வாழ்க்கையை பற்றி உயிர் போகும் கவலை தேவையில்லாதது. அது வெறும் மாயைதான். என்னுள் நீ, உன்னுள் நான் இருக்கையில் எனது அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. உன் வாழ்க்கையில் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான பாடம் அமைதியாக இருப்பது. எந்த சூழ்நிலையிலும் நீ அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்தால் நிச்சயம் வெற்றி பெறுவாய். நீ நினைப்பது போல் நிச்சயம் ஒரு நாள் உன் வாழ்க்கை மாறும். கவலையை விடுத்து முன்னேறு. ஏற்படுகின்ற கஷ்டங்கள் உன் வாழ்வை வளமாக்குவதற்காகவே. காரிருளை ஒளியானது மறைத்து பிரகாசிப்பதைப் போல உனது துன்பங்களும் நிச்சயம் ஒரு நாள் மாறும். நம்பிக்கையுடன் இரு. மனதின் பாரங்கள் உனது அறியாமையே. யார் மீதும் கோபம் வேண்டாம். உன் மனம் சமாதானம் பெறட்டும் என்று இந்த நொடி நான் ஆசீர்வதிக்கிறேன். உன்னை கலங்கடித்த காலம் எல்லாம் கடுமையான காலம் அல்ல, உன் வாழ்வை வடிவமைத்த காலம் என்பதை புரிந்து கொள். சிவனை வணங்கிய பிறகும் துன்பங்கள் தொடர்கிறதே என்ற கவலை வேண்டாம். நான் உனக்காக ஒரு கணக்கு வைத்திருக்கின்றேன். என் திட்டம் உன் வாழ்வில் நடைமுறைக்கு வரும் பொழுது நீ யாரும் எட்ட முடியாத அளவுக்கு உச்ச நிலையை அடைவாய். உன் உழைப்பிற்கான பலன் மெதுவாய் கிடைத்தாலும் அது என்றும் உயர்வாய்தான் பேசப்படும். உன் மனம் வலிக்கும் போது ஓம் நமச்சிவாய என்று உரக்கச் சொல். உன் மன காயங்களுக்கு அதுவே சிறந்த மருந்து. என் பிள்ளையே, உன் எண்ணங்கள் எது என்பதை ஒருபோதும் இவ்வுலகிற்கு தெரியப்படுத்தாதே. ஏனென்றால் இங்கு உன்னை வாழ்த்த நினைப்பவரை விட வீழ்த்த நினைப்பவரே அதிகம். சீக்கிரத்தில் நீ எல்லோரையும் நம்பிவிடுகிறாய். அதனால் கடைசியில் உனக்கு மிஞ்சுவது ஏமாற்றமும் கண்ணீரும் மட்டுமே. சீக்கிரத்தில் நீ யாரையும் நம்பாதே. சில நாட்கள் பொறுத்திருந்து பார், உண்மை தெரியும். உன்னிடம் வந்ததற்கான காரணம் புரியும். நம் தேவைக்கு அதிகமாக இருப்பது எதுவோ அதுவே விஷம் எனப்படும். அது அதிகாரமாகவும் இருக்கலாம், இல்லை செல்வமாக கூட இருக்கலாம், ஏன் அன்பு வெறுப்பு பசியாக கூட இருக்கலாம். எல்லாவற்றையும் ஒரு அளவோடு நிறுத்திக்கொள். உன்னை விமர்சனம் செய்கிறார்கள், ஏளனம் பேசுகிறார்கள் என்று சோர்ந்து போகாதே. நீ என் பிள்ளை அல்லவா? அவர்களிடம் கூறு, என்னை பற்றி விமர்சிப்பதற்கு முன் நான் பயணித்த பாதையில் ஒரு முறையாவது உங்களால் பயணிக்க முடியுமா என்று மட்டும் பாருங்கள் என்று. என் பிள்ளையே, நிம்மதியாக வாழ வேண்டுமென்று ஆசைப்பட்டால் இப்பொழுது நான் சொல்வதை கவனமாக கேட்டு கடைபிடித்து வா. அதில் முதலாவது, இந்த உலகில் யாரையும் நம்பாதே. இரண்டாவதாக, எதிலுமே அதிகமாக எதிர்பார்க்காதே. இந்த இரண்டையும் நீ கடைபிடித்தால் நிச்சயம் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வாய். வாழ்க்கையே பிரச்சனையாக இருக்கின்றது. நான் நினைப்பது எதுவும் நடக்காமல் அதற்கு எதிர்மறையாக தான் எல்லாமே நடக்கிறது என்றும், எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாதது போல உணர்கிறேன். அப்பா, இன்னும் எத்தனை காலம் நான் இந்த சோதனைகளை அனுபவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இருக்கிறாய். என் தங்கமே, உன்னிடம் ஒன்றை கூறுகிறேன், கவனமாக கேள்.
ஒரு மன்னரின் ரதம் இமயமலை நோக்கி சென்று கொண்டு இருந்தது. வாழ்வை வெறுத்த அவருக்கு தற்கொலை எண்ணம் அதிகரித்தது. வழியில் ஒரு மனிதர் மரத்தடியில் தியானத்தில் இருந்தார். எளிமையான அவரது முகம் தாமரை போல மலர்ந்து இருந்தது. கண்டதும் மன்னர் ரதத்தை நிறுத்தினார். கண்களை திறந்த அந்த மனிதர் என்ன வேண்டும் என கேட்டார். காசியின் மன்னர் நான். செல்வம் எல்லாம் இருந்தும் எதுவும் இல்லாதது போல மனம் வாடுகிறேன். எளிமையாக இருந்தாலும் உங்களின் பிரகாசமான முகம் என்னை ஈர்க்கிறது. சாக முடிவெடுத்த நிலையிலும் உங்களிடம் சற்று நேரம் பேச தோன்றுகிறது. அதனால் நின்று விட்டேன் என்றார் மன்னர். மன்னரின் பேச்சை கேட்டாலும் அந்த மனிதரின் பார்வை முழுவதும் மன்னரின் கால்களை நோக்கி இருந்தது. மன்னருக்கு சிறு வயது முதல் கால்களை ஆட்டும் பழக்கம் உண்டு. அந்த மனிதர் தனது கால்களையே பார்க்கிறார் என்பதை அறிந்து சட்டென அசைப்பதை நிறுத்தினார் மன்னர். மன்னா, எவ்வளவு காலமாக இந்த பழக்கம் உள்ளது என கேட்டார் அவர். நினைவு தெரிந்த நாள் முதல் என்றார் மன்னர். இப்போது ஏன் நிறுத்திவிட்டேன் என்று கேட்டார் அவர். நீங்கள் என் கால்களையே உற்று கவனித்தீர்கள் என்று மன்னர் சொல்ல, பார்த்தாயா, மற்றவர் உன்னை கவனிக்க வேண்டுமென கருதுகிறாய். பிறரை சார்ந்தே வாழ ஆசைப்படுகிறாய். உலகத்தை பற்றி கவலைப்படாதே. உன் கால்களை நான் கவனித்ததால் நீண்ட நாள் பழக்கத்தை கூட நிறுத்திவிட்டேன் என்கிறாய். இனி உன்னை நீயே கவனிக்க தொடங்கு. எதையெல்லாம் நிறுத்த வேண்டும் என்பது தெரிய வரும் என்றார். என்ன தங்கமே, தன்னை தானே கவனிப்பதே வாழும் கலை என்பதை அறிந்து கொள். உன்னை பற்றி யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாதே. உன்னை யார் கவனித்தாலும் கவனிக்காவிட்டாலும் நீ கவலை கொள்ளாதே. நீ நீயாக இரு. கடந்த காலத்தை மாற்ற முடியாது. ஆனால் எதிர்காலம் உன் கையில்தான் உள்ளது. நம்பிக்கையோடு செயல்படு. நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.